ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். போன வாரம் நர்சரி போயிருந்தோம். தாமரை செடியும் அல்லி செடியும் வாங்கணுன்ட்டு தான் போனோம். எங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்குது. ஆனால் அந்த இடம் நிழல் பாங்காக இருக்கிறதுனால சரியாக அந்த செடி வரவே இல்லை. அதனால் புதுசாக கொஞ்சம் வந்து செடி வாங்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம். நாங்கள் எய்ம் பண்ணது தாமரையும் அல்லியும் தான். ஆனால் அதை தாண்டி நிறைய செடிகள் வாங்கினோம். வழக்கம் போல் அந்த ரோஜா செடிகள் வந்து அங்கே கண்ணை பறிச்சிச்சு. ஏன்னா புதுசாக வந்துருந்துச்சு போல இருக்குது நர்சரிக்கு. அதை பார்த்தோன்னே அதில் ஒரு 4 செடி வாங்கியாச்சு. இந்த நர்சரிக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா நாம் எய்ம் பண்ணிவிட்டு ஒன்று போவோம், ஆனால் வாங்குறது வேறு வாங்குவோம். இது வழக்கமாக நடக்கிறது தான். அப்புறம் சில செடிகள் வந்து ஏற்கனவே என்கிட்ட இருந்ததெல்லாம் சிலது வந்து செத்து போச்சு. திருப்பியும் அதெல்லாம் வாங்கணுன்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் கிடச்சிச்சு, அதையும் சேர்த்து வாங்கியாச்சு. தாமரையும் அல்லியும் வந்து ரெண்டு ரெண்டு செடிகள் வாங்கினோம். இதை வந்து மாடியில் வந்து நல்ல சன்லைட் படுற இடத்துல இப்போ வச்சுருக்குறோம். எங்கள் வீட்டில் murungai மரம் வந்து தரையில் வச்சு நல்லா வந்துட்டுருக்குது. முதல்ல நிழலான இடத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறதுனால அதை வெட்டிட்டு இப்போ வேற ஒரு இடத்துல வச்சுருக்குறோம். நல்லா உயரமாக போயிட்டுருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் நான் இப்போ வந்து நர்சரி போனப்போ அங்கே Karumbu Murungai அப்படின்னு ஒரு முருங்கையை வந்து சொன்னாங்க. இது போத்தா இருந்துச்சு. பாருங்கள், பையில் போட்டு இப்படி கொடுத்தாங்க. இது ரொம்ப வந்து காய் காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. 3 சீசன் வந்து இது காய் காய்க்கும், காய்கள் நிறையா வரும். தொட்டிலையும் நம்ம வச்சு வளர்க்கலாம், தரையிலையும் வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு வந்து நர்சரியில் சொன்னாங்க. முருங்கைக்கு வந்து நல்லா சன்லைட் தேவைப்படும். அதே மாதிரி வறட்சியை நல்லா தாங்கி வளரக்கூடியது. நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் நாட்டு murungai, செடி murungai அப்படின்னு. இப்போ இது Karumbu Murungai. இது வந்து குட்டையாக தான் வரும், ரொம்ப உயரமாக வராது. நம்ம வந்து ப்ரூம் பண்ணி விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து மண்கலவை வந்து ரெடியாக இருக்குது. இதில் தென்னை நார் கழிவு, அப்புறம் செம்மண், மண்புழு உரம் இதுதான் கலந்துருக்குறோம். கொஞ்சம் ஆட்டு எருவும் கலந்துருக்குறோம். இப்போது இந்த மண்கலவை ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த நாங்கள் வாங்கிட்டு வந்த Karumbu முருங்கையை வந்து நட்டிருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வர்ற வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பக்கத்தில் இருக்கிறது வந்து எலுமிச்சை, அதுவும் அதே நர்சரியில் தான் வாங்கினது. 3 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா வந்துச்சு, இப்போயும் நல்லா வந்துட்டுருக்கு, காய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்த செடிகள் எல்லாத்தையும் வந்து ரீபாட் பண்ணணும் இல்லையா, அதனால் ரீபாட் பண்ணுறோம். வாங்கிட்டு வந்து 4 நாளைக்கு அப்புறம் தான் ரீபாட் பண்ணுறோம். ஏற்கனவே எங்கள்கிட்ட தொட்டிகளில் வந்து மண் கலவையெல்லாம் வந்து நிரப்பி ரெடியாக இருந்துச்சு. அதில் தான் ஒவ்வொரு செடிகளாக வந்து நாங்கள் நட்டுட்ருக்கோம். நர்சரியில் போனப்போ ரோஜா செடிகள் ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கி இருந்துச்சு. அதில் சில கலர்ஸ் எங்கள்கிட்ட இல்லை, அதனால் அது வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் இன்றைக்கி வந்து ரீபாட் பண்ணியாச்சு. இந்த செவ்வந்தி வந்து எங்கள்கிட்ட என்னன்னே தெரியல, ஒவ்வொரு தடவையும் வந்து வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள்லேயே செத்து போகுது. செவ்வந்தியில் வந்து 2 கலர் இப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது இது ஜேடு பிளான்ட்டு. ஜேடு பிளான்ட் வந்து நல்லா இன்டோர்லேயும் வரும், அவுட்டோர்லேயும் வரும். இதுவும் ஒன்று இருக்குது. ஆனாலும் இது வந்து திக்காக இருந்ததுனால இதை வாங்கணும், இது ரொம்ப நல்லா இருக்குன்னு. இது வந்து மணி பிளான்ட்டில் ஒரு வகை. அப்புறம் இது சங்கு புஷ்பம்.
சங்கு புஷ்பம் எங்கள்கிட்ட வெள்ளை கலர் வந்து இருக்குது, ப்ளூ கலர் இல்லை. அதனால் வந்து ப்ளூ கலர் வேணும்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்கியிருக்கோம். அடுத்தது திருநூற்று பச்சிலையும் வாங்கியிருக்கோம். இது வல்லாரை, அதையும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம். இதுதான் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ரீபாட் பண்ணது. இதில் முக்கியமாக இன்னொரு செடி நாங்கள் வாங்கினதில் பார்த்தீங்கன்னா dragon fruit செடி. இது நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் இதை வாங்கணும் அப்படின்ட்டு. இது வந்து பிங்க் கலர் dragon fruit அப்படின்னு சொன்னாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் dragon fruit வளர்க்க போகிறது. மண்கலவை வந்து ஏற்கனவே நான் என்ன மண்கலவை வச்சுருந்தேனோ அதே மாதிரி மண்கலவை வச்சு ஒரு க்ரோ பேக்கில் வச்சாச்சு. இது ஒரு கார்னரில் வந்து வச்சுட்டோம். இது நல்லா படர்ந்து போகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி இடத்த வந்து சூஸ் பண்ணி அங்கே வச்சுருக்கோம். மாடியில் காய்கறி செடிகள் தான் அதிகமாக வந்து இருக்குது. அதுக்கு கிட்டத்தட்ட இந்த ஆடிப்பட்டத்தில் எல்லா விதையும் போட்டாச்சு. இப்போ இங்கே மாடி தோட்டத்தில் புதுசாக ஆட் ஆகிருக்குது அல்லியும் தாமரையும். இது வெயிலுக்காக மாடியில் கொண்டாந்து வச்சுட்டோம். இங்கே தான் வந்து நல்லா சன்லைட் இருக்கும், பூ அப்போ தான் நல்லா பூக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்குறோம். கத்திரியும் வந்து மிளகாயும் இந்த வாரம் நடவு செஞ்சோம். அப்போ நடவு செய்கிறப்ப மண்ணை வந்து கிளறி விடுறப்ப பார்த்தா உள்ளுக்குள்ளே அவ்வளோ மண்புழுக்கள் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வளமான மண்ணாக இருந்தால் நம்மளுடைய பயிர் வந்து நல்லா வளரும், அதனால் நல்லா காய்ப்பு இருக்கும். இது வந்து மிதிப்பாகல் வந்து கொடி, இது தானாக விழுந்து முளைச்சது. சூப்பராக வந்துட்டுருக்குது. இதில் வந்து நிறைய வந்து குட்டி குட்டியாக வந்து மிதிப்பாகல் நிறைய இருக்குது. நம்ம கொஞ்சம் விட்டுட்டோன்னா அது வந்து பழுக்க ஆரம்பிச்சிருது. அதனால் இப்போ ஓரளவுக்கு இருக்கிறத ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. கொத்தமல்லி இது வந்து நாங்கள் விதை போட்டு வந்தது. இப்போ அதில் பூவெல்லாம் வேறு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்தாச்சு. அப்புறம் புதினாவும் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டோம். இதுதான் இன்றைக்கி வந்து நாங்கள் பண்ண ஹார்வெஸ்ட்டு. என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு நிறைய ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, அப்புறம் நிறைய ஆலோசனைகளும் கொடுக்குறீங்க. உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய ஆலோசனைகளும் உங்களுடைய ஃபீட்பேக்கும் ரொம்ப முக்கியம். என்னுடைய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பை.